பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நம்ம கடந்த ஒரு 2 மாதமாக இலவச வகுப்பு நம்ம இடத்துல நடத்திட்டு இருக்கோம். இந்த வருகின்ற சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை 2 நாளில் என்ன வகுப்பு பண்ண போகிறோம் அப்படின்றத ஏற்கனவே நம்ம குரூப் பதிவில் போட்டிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா புற்றுநோய், அனைத்து வகையான புற்றுநோய்க்கும் சர்க்கரை வியாதியில் காலை எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன், கால் ஃபுல்லாக போயிடுச்சு, நல்லா குழி புண்ணு வந்துடுச்சு அப்படின்ற பிரச்சனைகளுக்கும், கடுமையான தோல் நோய், ஸ்கின் டிசீஸ், ரொம்ப குணப்படுத்த முடியாத தோல் நோய், இதெல்லாம் முழுமையாக குணப்படுத்தக்கூடிய நவ பாஷாணத்தை வச்சு பண்ணக்கூடிய மருந்தை பற்றி தான் நம்ம வகுப்பு பண்ண போகிறோம். வகுப்பு இலவசமான வகுப்பு தான். இதுக்கு முன்னாடி போன வகுப்பில் பாமர மக்கள் கூட கலந்துக்கலாம் அப்படின்னு நம்ம பதிவு பண்ணியிருப்போம். ஆனால் இந்த வகுப்பில் நிச்சயமாக பாமர மக்களுக்கெல்லாம் அனுமதி இல்லை. ஏன்னா இது பார்த்திங்கனாக்கா நவ பாஷணம்னு சொல்லக்கூடிய 9 வகையான தேவர்களுடைய மருந்து. இந்த மருந்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சுத்தி முறைகள்லாம் இருக்குது. பாமர மக்கள் சுத்தி முறைகள் தவறாமல் தவறுதலாக சில பல தவறுகள் நடக்கும். அதனால் மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கவங்களும் BSMS, BAMS, BHMS, BYMS இந்த மாதிரியெல்லாம் படிச்சுக்கிட்டு மருத்துவம் சார்ந்த தேடுதலில் இருந்து இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கும் மருத்துவ மாணவர்களுக்கும் பாரம்பரிய மருத்துவர்களுக்கும் தான் இந்த வகுப்பு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த 2 நாள் வகுப்பில் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் 9 மணிலேருந்து, சனிக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி வரைக்கும் நம்ம பாஷாணங்களையும் சுத்தி முறை பண்ணி அதை எப்படி நம்ம மருந்தாக மாற்றுறோம் அப்படின்ற லைவ் ப்ராக்டிக்கல் நேரடி பயிற்சி வகுப்பாக மட்டும்தான் இது அமையும். இங்கே நோட்ஸ் கொடுக்குறது, எழுதிக்குங்கன்றது, ஃபோட்டோ எடுத்துக்குங்கன்றதெல்லாம் அனுமதிக்கப்பட மாட்டாது. ஏற்கனவே நம்மளுடைய வகுப்பை பல பேர் வீடியோ எடுத்து அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியான தவறுகள்லாம் பண்ணக்கூடாது. ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு மருந்து அப்படின்னாக்கா மருந்துனா என்னது, அதோட குணாதிசயம் என்ன, அந்த மருந்து யார் யாருக்கெல்லாம் மிகச்சிறந்த வேலைகளை பண்ணும், அந்த மருந்து எடுக்கும்போது உடல் வாகு, பழக்க வழக்கம், பத்தியங்கள் இதெல்லாம் எப்படி மேம்படுத்தணுன்றது வகுப்பில் 1.5 நாள் 2 நாள் கிளாஸாக போயிட்டே இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ மட்டுமே வச்சு மருந்துகளை செம்மையாக படுத்த முடியாது. அதனால் அந்த மாதிரியான தவறுகள் பண்ணாதீங்க. நிறைய மருத்துவர்கள் கேட்குறீங்க, அந்த விஷயத்தை எனக்கு வீடியோவாக எடுத்து எனக்கு அனுப்ப முடியுமான்னு. 2 நாள் வகுப்பு எப்படி நம்ம வீடியோவாக எடுக்கிறது? அது மட்டும் இல்லாமல் இலவச வகுப்பு அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் இருக்கவங்களுக்கு தான் கிடைக்கும். என்னுடைய 14 ஆண்டு அனுபவங்களும் என்னுடைய தேடல்களும் தான் இன்றைக்கி நம்மளை பல மருந்துகளை வந்து நம்ம பண்ணி சக்ஸஸ் பண்ணிவிட்டு நம்ம மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம இருக்கிறோம். அதனால் இந்த இலவச வகுப்புக்கு வரவங்க நிச்சயமாக மருத்துவர்களாகவும் மருத்துவ சார்ந்தவர்களாகவும் மட்டும்தான் இருக்கணும். அதை தவிர்த்து மற்றவங்க வரத்து வந்து தவிர்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இடம் வந்து நல்ல கூலிங்காக இருக்கும். வரும்போது உங்களுக்கு தேவையான பெட்ஷீட்டு, மாத்திரை எதாவது பயன்படுத்துகிற அந்த மாத்திரைகள் என்னென்னலாம் தேவையோ அதுக்கான உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் எடுத்துக்கங்க. இது வந்து சென்னை அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். நல்லா ஈவினிங் டைம் வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். ஏற்கனவே வகுப்புக்கு வந்தவங்களுக்கு அதை பற்றி தெரியும். நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த நவபாஷணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நவபாஷணம்னு ஒன்று எல்லாரும் வந்து போகர் ஐயா பண்ணாரே அதுவா அப்படின்னு கேட்டாக்கா 100க்கு 100 அது இல்லை. ஏன்னா அவங்க அந்த காலத்தில் பண்ணதெல்லாம் வந்து பூமியிலேருந்து வெட்டி எடுக்கப்பட்ட பாஷாணங்கள். நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னாக்கா, இயற்கை பாஷாணம் 1ம் செயற்கை பாஷாணம் 8ம் செஞ்சு நம்ம பண்ணுறோம். இன்றைக்கி கடையில் இருக்கக்கூடிய எந்த பாஷாணம் வந்து இயற்கை பாஷாணம் அல்ல. அப்படியாக இருந்தாலும் மருந்துகளை ரொம்ப சூப்பராக வேகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு சிறந்த அனுபவ முறையை தான் நம்ம அந்த பயிற்சி வகுப்பில் நம்ம பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பயிற்சி வகுப்புக்கு கலந்துக்கிறவங்களுக்கு 2 மாதத்துக்கு தேவையான மருந்துகளை நம்ம நிச்சயமாக இலவசமாக கொடுப்போம். ஆனால் அதுக்கு என்ன ஒரு கண்டிஷன்னாக்கா, பயிற்சி வகுப்புக்கு அவங்களுக்கு தேவையான மருந்துகளுக்கு மூலாதாரம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, மருந்துகள் செய்யறதுக்கான செலவு. அந்த செலவாக பார்த்தீங்கன்னாக்கா 2 மாதத்துக்காக நம்ம கொடுக்கக்கூடிய மருந்தோட செய்கூலி, மூலாதாரம், மருந்துகளோட பர்ச்சேஸ் பண்ண ரேட்டு, சுத்தம் பண்ணக்கூடிய ரேட்டு, அதுக்கான செலவுகளை வந்து ரூபாய் 5000 நம்ம டிசைட் பண்ணியிருக்கோம். அந்த 5000 வந்து முன்னாடியே பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நம்ம நிச்சயமாக அந்த மருந்தை நம்ம அவங்களுக்கு போகும்போது அந்த 2 மாதத்துக்கான மருந்துகளை கொடுப்போம். மருந்து 2 மாதத்துக்கான மருந்து அப்படின்னாக்கா அந்த மருந்து வந்து பயனாளி பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி எடுக்கணும்னாக்கா ஒரு பாசிப்பயிறு அளவு தான் எடுக்கணும். ஒரு பாசிப்பயிறு அளவுன்றது மருத்துவர்களுக்கு தெரியும். அதை பற்றி நம்ம ரொம்ப ப்ரீஃபாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மருந்து சாப்பிடும்போது என்னென்ன பத்தியங்கள்ன்றது நான் வீடியோலேயே எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா அன்றைக்கி அந்த 2 நாள்ன்றது நமக்கு ரொம்ப கம்மியான டைம் தான். அந்த டைமில் வந்து நிறைய பேர் எப்படி சாப்பிட்றது, என்ன பத்தியம், எனக்கு தெரிஞ்சவங்க அது இருக்காங்க இது இருக்காங்கன்ற கதையெல்லாம் வந்து அளவாக நீங்கள் நிப்பாட்டினோன்றதை தான் இந்த வீடியோ மூலியமாக நம்ம சொல்கிறோம். அந்த 2 நாள்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா 1.5 நாள் சுத்தி முறைகள் இருக்கும். கடைசியாக இருக்கக்கூடிய அந்த அரை நாள் தான் மருந்தை வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம். ஸோ சுத்தி முறைன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் வகுப்புக்கு யார் யாரெல்லாம் கலந்துருக்காங்களோ அவங்களே தான் ஒவ்வொரு பாஷாணத்தையும் சுத்தி பண்ணுறதும் சரி, ஒவ்வொரு மருந்தையும் எப்படி புடம் போடணும், எப்படி அரைக்கணும், எப்படி எரிக்கணும், எப்படி வந்து மெழுகு பதமாக பண்ணணும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் லைவ் ப்ராக்டிக்கலாக தான் இருக்கும். ஸோ வீடியோவோ ஃபோட்டோவோ தயவுசெய்து எடுக்காதீங்க. நம்ம வந்து விளம்பரத்துக்காக இதை பண்ணுறது இல்லை. பல பேர் வந்து தன்னுடைய சீக்கிரட்டான மெடிசனை தானே வச்சுப்பாங்க. நானும் ஒரு காலத்தில் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ வந்து நானே வச்சுட்டு இருக்கும்போது என்ன மாதிரி மருந்துகளை வந்து செம்மையான ஒரு முறையில் பண்ணணுன்றவங்க வந்து அவங்களும் 14 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் தேடுதல் பணியிலேயே இருக்கணும். இது மிகப்பெரிய காலக்கொடுமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் ஃபுல்லாக இன்றைக்கி நோய்கள் ஜாஸ்தியாக இருக்குது. எல்லா நோயாளிகளும் என்னையே வந்து பார்க்கணுன்றது கட்டாயம் இல்லை. யார் தலையில் கடவுள் எழுதியிருக்காரோ இவன் செம்மையான மருத்துவராக மாறி உலகத்துக்கு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுப்பான் அப்படின்றது இருக்குதோ அவங்க மட்டும்தான் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்க முடியும். அவங்க மட்டும்தான் இந்த மருந்து செம்மையாக செய்ய முடியும். அவங்க மட்டும்தான் பயனாளிகள். நான் யாரையுமே நோயாளின்னு சொல்ல மாட்டேன். பயனாளிகளுக்கு கொடுத்து அவங்கள நல்லா பயன்பெற செய்ய முடியும். அதனால் அந்த பயிற்சி வகுப்புக்கு இறை அருள் யார் யாரெல்லாம் இருக்குதோ அவங்கள வந்து கலந்துக்குங்க. ஒரு நல்ல செம்மையான ஒரு நவபாஷான மருந்தில் நம்ம எல்லாரும் சந்திப்போம். உடனே எல்லாரும் வந்து கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னாக்கா, எந்த இடத்துல இருக்குது, எந்த இடத்துல இருக்குது அப்படின்றது. அதுவும் நான் இங்கே தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு ஃபோன் ரொம்ப ஜாஸ்தியாக வருது. கோயம்புத்தூர், சேலம், மதுரை, திருச்சி, திண்டுக்கல் எல்லா விதமான ஏரியாலேருந்து கூப்பிடுறீங்க. கேரளாலேருந்து கூப்பிட்டாரு, ராஜஸ்தான்லேருந்து கூப்பிட்டாரு, அதெல்லாம் வேணாம். நான் இப்பயே உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுறேன். அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குரூப்பில் வந்து நான் வந்து லொக்கேஷனும் இதுவும் ஷேர் பண்ணி விட்றேன். மருத்துவர்களாக இருக்கிறவங்க வந்து நிச்சயமாக பார்த்துங்க. தயவுசெய்து பொதுமக்கள் இதை கலந்துக்க அனுமதி இல்லை. ஏன்னா மருந்தோட தன்மையை பற்றி தெரிஞ்சிக்காதவங்களுக்கு அந்த மருந்து வந்து ரொம்ப பெரிய லெவலில் உங்களுக்கு அந்த மருந்து வந்து செம்மைப்படுத்தி எடுத்துக்க முடியாது. சும்மா எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா, சைக்கிளே ஓட்ட தெரியாதவங்ககிட்ட 2 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஃபெராரி கார் வாங்கி கொடுத்து ஓட்டுன்னு சொன்னால் ஓட்ட முடியாது. அவனால் விபத்து தான் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் மருத்துவம் அல்லாத மக்கள் அந்த வகுப்புக்கு வேண்டாம். சரி, இந்த இடம் எங்கே இருக்குனாக்கா சென்னை ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் காரனோடை அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த காரனோடையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா எருமை வெட்டி பாளையம்னு ஒரு கிராமம் இருக்குது. கொசஸ்தலை ஆற்றுக்கு பக்கத்தில். அந்த இடத்துல தான் நம்ம பயிற்சி வகுப்பு நடக்குது. 9 மணினா 9 மணிக்குள்ளே வந்துடணும். லேட்டாக வந்தாக்கா வகுப்பு ஸ்டார்ட் பண்ணின்னு போயிட்டே இருக்கும். அதனால் பஞ்சுவாலிட்டின்றது இந்த வகுப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு அட்ரஸ்ஸு லொக்கேஷன்லாம் முடிஞ்ச அளவுக்கு பின் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி வகுப்புக்கு வரவங்க வந்து நிச்சயமாக வந்து முழு கவனத்தையும் வந்து 100% உங்களுடைய முழு கவனத்தையும் வந்து இந்த மருந்து மேக்கிங் பண்ணுற இடத்துல தான் இருக்கணுமே தவிர்த்து, இதற்கு முன்னாடி நான் அந்த மருந்து அப்படி பண்ணினேன், இந்த மருந்து நான் இப்படி பண்ணினேன், இது இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படியெல்லாம் பண்ணலாமா, அந்த ஆசான் அப்படி சொன்னார், இந்த சித்தர் இப்படி சொன்னார், இந்த கதையெல்லாம் தயவுசெய்து சொல்லாதீங்க. ஏன்னா என்னுடைய 14 வருட அனுபவத்தை செலவு பண்ணி எனக்கு நான் பயன்படுத்திய இந்த பொக்கிஷத்தை வந்து நான் இங்கே கொடுக்க போகிறேன். அந்த சித்தர் இதை இப்படி சொன்னால், இந்த சித்தர் இதை அப்படி சொன்னார்ன்ற கதை வந்து என்னை கேட்டால் எனக்கு தெரியாது. என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா நான் நிச்சயமாக ரிப்போர்ட்டோ ஸ்கேன் பண்ண டயக்னோஸ் ரிப்போர்ட்டோ பிளட் டெஸ்ட்டோ கேட்பேன். அந்த காலத்தில் இருக்கவங்க எதை எப்படி மேக் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியாது. ஸோ சரியான பாதையை வந்து நான் எடுத்துகிட்டு போவேன். என் கூட பயணம் பண்ணுறவங்களும் சரியான பாதைக்கு வரணும். இவ்வளவு நாள் உங்களுடைய அனைத்து அனுபவத்தையும் கேட்டில் அப்படியே கேட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு இந்த 2 நாள் உங்களுடைய முழு மனதை வச்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா இறை அருள், கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த இறை சக்தியை வந்து நீங்கள் அனுபவித்து மகிழ்வீங்க. உங்களை நீங்கள் தொடர கேஸெல்லாம் வந்து சீக்கிரமாக குணமாகி இறையாளோட ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இந்த பதிவில் நம்ம சொல்கிறோம். அதனால் நம்ம பயன்படுத்தக்கூடிய நவ பாஷாணம், அந்த நவ பாஷாணத்தை மட்டுமே வச்சு பல பேர் வந்து பல வேலைகளை பண்ணுறாங்க. முக்கியமான குறிப்பு, தயவுசெய்து ரசவாதிகள் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. இதை போட்டால் தங்கம் ஆகிடுமா, அதை போட்டால் வெள்ளி ஆகிடுமா, இதை போட்டால் வைரம் ஆகிடுமா அப்படின்ற கேள்விகள் தயவுசெய்து கேட்காதீங்க. ரசவாதத்துக்கும் இந்த மருந்துக்கும் சம்பந்தம் இல்லை. இதை பயன்படுத்தினா புற்றுநோய் குணமாகும், மேகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நோயும் குணமாகும், வாத நோய் குணமாகும், வெட்டை நோய் குணமாகும், சர்க்கரை வியாதியில் காலையே எடுக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள் குணமாகும், சரும நோய் குணமாகும். இந்த மாதிரியான நோய்கள் சம்பந்தமான விஷயங்கள் தான் அங்கே விஷயமாக இருக்குமே தவிர்த்து தங்கம் செய்கிறதுக்கும் வெள்ளி செய்கிறதுக்கும் வைரம் செய்கிறதுக்கும் இது வகுப்பு அல்ல. ஸோ ரசவாதிகளுக்கான ஒரு முக்கியமான குறிப்பு, தயவுசெய்து ரசவாதிகள் ஃபோன் பண்ணாதீங்க, ரசவாதிகள் வராதீங்க. நீங்களாம் வந்து இந்த பூமிக்கு கிடைத்த மிகப்பெரிய சாபக்கேடு. நீங்களாம் சீக்கிரமாக ஒழிஞ்சிடணும்னு என்னை படைத்த அந்த இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னாக்கா அந்த காலத்தில் ரசவாதத்தை எதுக்கு பயன்படுத்தினாங்கன்ற ஒரு நுட்பமான அறிவை நீங்கள் இழந்துட்டீங்க. சீக்கிரமாகவே கோடீஸ்வரனாக ஆகணுன்ற கூடிய ஒரு பேராசை பேய் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது. 1 கிராம் போட்டாக்கா 1 கிலோ தங்கம் வந்துடுமா, இது அரை கிராம் போட்டாக்கா 3/4 கிலோ தங்கம் வந்துடுமான்ற ஒரு பேராசை பேய் தான் உங்களுக்கு பிடிச்ச ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது. இந்த பேய் ஆட்டினவங்க வந்து அந்த வகுப்புக்கு அனுமதி இல்லை. போன வாட்டியே நான் சொன்னேன், ஆண்மை சம்பந்தமான தங்க சுண்ணத்துக்கு வந்து அனைத்து உலகத்தில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ரசவாதியும் ஃபோன் பண்ணிட்டீங்க. ஒரு உயிரை காப்பாற்றினா, ஒரு உயிரோட நோயை காப்பாற்றினாக்கா பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு நீங்கள் உண்மையிலேயே லீகலாக தங்கம் வாங்கிக்கலாம். அதை விட்டு குறுக்கு வழியில் வந்து தங்கம் செய்யணுன்ற எண்ணத்தோட தயவு செய்து எனக்கு பண்ணாதீங்க. 100% மருத்துவ வகுப்பு. அதனால் குறுக்கு வழியில் வந்து பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து வராதீங்க, தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. அனைத்து விஷயத்தையும் வந்து நான் இந்த வீடியோலேயே கொடுத்துட்டேன். ஸோ நல்லவர்களுக்கு மட்டும்தான் இந்த கிளாஸ் போகணும், தீயவர்களுக்கு போகக்கூடாது. இந்த கிளாஸ் எப்போனா இன்னொரு வாட்டி சொல்கிறேன், இப்போ வரக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இந்த கிளாஸ் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பழைய வீடியோவை பார்த்துட்டு அந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இருந்தக்கூடிய கிளாஸ் வந்து திரும்ப பண்ணுவீங்களான்னு பல பேர் கேட்குறீங்க. தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. காற்று இருக்கும்போதே தூத்திக்கிங்க. எப்போ கிளாஸ்ன்னு சொல்கிறாங்களோ அப்போ வந்தீங்கன்னா மட்டும்தான் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து 15 நாளுக்கு முன்னாடியே நம்ம இதை பற்றி ஏற்கனவே குரூப்பில் வந்தவங்களுக்கு நம்ம சொல்லியிருப்போம். புதிய மக்கள் நிறைய பேர் ஃபோன் பண்ணி திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்குறீங்களேன்றது தான் நம்ம இந்த வீடியோவாகவே பண்ணுறோம். ஸோ கரெக்டான முறையில் பயன்படுத்திக்க. இறை ஆற்றலோட ஒரு சிறந்த மருத்துவராக நீங்கள் வளரணும்னு நான் வாழ்த்திக்கிறேன். இறைவன்கிட்டே வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.